தான் ராஜினாமா செய்துவிட்டதாக பா.ஜ.க. வதந்திகளை பரப்பி வருவதாக ஹிமாச்சலப்பிரதேச முதல்வர் சுக்விந்தர் சிங் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் எம்எல்ஏக்களை பாஜகவில் சேர்க்க முயற்சி மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஒற்றுமையுடன் இருப்பதாகவும் பாஜகவிற்கு வாக்களித்த சில எம்எல்ஏக்களும் தங்களுடன் தொடர்பில் இருப்பதாகவும் சுக்விந்தர் சிங் குறிப்பிட்டார். ஹிமாச்சல பிரதேச அமைச்சரும் முன்னாள் முதல்வர் வீர்பத்ர சிங்கின் மகனுமான விக்ரமாதித்யா சிங் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ஹிமாச்சல பிரதேச மாநிலங்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் அபிஷேக் சிங்வி தோல்வியை தழுவினார். காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சிலர் கட்சி மாறி பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்களித்ததால் 25 எம்எல்ஏக்களை மட்டுமே கொண்டுள்ள பாஜக வெற்றி பெற்றது. இதனால் ஆளும் காங்கிரஸ் அரசு பெரும்பான்மையை இழந்துவிட்டதாகவும் முதல்வர் சுக்விந்தர் சிங் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டுமெனவும் பாஜக வலியுறுத்தியது. இந்நிலையில் அம்மாநில அமைச்சர் விக்ரமாதித்யா சிங் ராஜினாமா செய்துள்ளார். தற்போதைய சூழலில் அரசின் ஒரு அங்கமாக தொடர்வது சரியல்ல என்றும் தனது தந்தை வீர்பத்ர சிங்கின் சிலையை அமைக்க இந்த அரசு சிறிய இடத்தை கூட வழங்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். விக்ரமாதித்ய சிங்கிற்கு 15 முதல் 20 எம்எல்ஏக்களின் ஆதரவு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. விரைவில் முதல்வருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துவார் என கூறப்படுவதால் ஹிமாச்சல பிரதேச காங்கிரஸ் அரசுக்கு நெருக்கடி முற்றியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.